வணக்கம், நமஸ்காரம். இப்போது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இந்த பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நிறைய வந்துட்டுருக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து சில கட்சிகளை சேர்ந்தவர்கள், திகாவை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் பிராமணர்களை பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பிராமண எதிர்ப்பு வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால பிராமணர்கள்லாம் ஒன்றிணைந்து ஒரு மீட்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹிந்து மக்கள் கட்சி தமிழகம் அவங்க வந்து ஒரு மீட்டிங் கால் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இப்போ சமீபத்தில் ஒரு பூணூல் அறுப்பு சமாச்சாரம்லாம் நடந்தது. அதெல்லாம் வந்து ஒரு ஜாதி வெறி நடவடிக்கை அப்படிங்கிறதுனால அந்த ஜாதி வெறி கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி ஒரு அறைகூவல் விடுத்து இப்போ இதில் வந்து சொல்லியிருக்காங்க, மத்திய மாநில அரசுகளே பூணூல் அறுப்பு, குடுமி அறுப்பு, பெண்களை இழிவுபடுத்துதல் இது எதிர்த்து இவங்க வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் எழும்பூர் சென்னையில் 3/11/2024 காலை 10 மணிக்கு கூட போகிறாங்க. நவம்பர் மாதம் 3ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு கூடுறதுக்கு பிளான் வச்சுருக்காங்க. ஸோ பிராமணர்களின் பாதுகாப்பை உறுதி செய், PCR சட்டம் போல் புதிய சட்டம் இயற்றிடு, அனைத்து சமுதாய தலைவர்கள் ஆதரவோடு. இதில் வந்து பிராமண சமுதாயம் மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய தலைவர்களும் அனைத்து சமுதாயம் இந்து மதத்தில் எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் இதுக்கு வரலாம்ங்கிறது தான் இவங்க சொல்கிற அறைகோவல். ஸோ பிராமணர் சமூகத்தை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லாருமே வரலாம்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழக பிராமண சங்கம் இணைந்து நடத்தும் கோட்டை நோக்கி கோரிக்கை பேரணி, 1 லட்சம் அந்தணர்களை ஒன்று கூடுவோம், பாதுகாப்பை உறுதி செய்வோம், இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு இந்து மக்கள் கட்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு போஸ்டரும் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி மத்திய மாநில அரசுகளே அது வந்து இன்னொரு கலரில் போட்டிருக்காங்க. இதே தகவல் தான். ஸோ அடுத்து வந்து இன்னொரு போஸ்டர் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இதே தகவல் தான். இதில் எல்லாமே கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பரும் இந்து மக்கள் கட்சியோட ஒரே மொபைல் நம்பர் தான். ஸோ இதை பற்றி இவ்வளோ தகவல்கள் கொடுத்துருக்காங்க இவங்க. ஸோ இந்த தகவல் வந்து இந்து மக்கள் கட்சி நமக்கு அனுப்பிச்சிருக்கு. ஸோ அந்த இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அவர்கள், திரு அர்ஜுன் சம்பத் தலைமையில் நடக்கிற அந்த கட்சி அனுப்பிச்சி அந்த செய்தியை தொகுத்து நம்ம வந்து ஒரு சிறு கிளிப்பிங்காக பண்ணி போடுறோம். இதில் நம்ம சொல்கிற வேண்டுகோள் இல்லைன்னா, இந்த மாதிரி பிராமணர்களை பார்ப்பனர்கள் என்று ஜாதி வெறியோடு இழிவுபடுத்துபவர்களை எதிர்த்து நம்ம வந்து செயல்படணும். ஏன்னா பிராமணர்களை பிராமணர்கள்னு தான் சொல்லணுமே தவிர, ஏன்னா பிராமண சமுதாயம் எவ்வளோ நன்மைகள் செஞ்சுட்டு வருது. எவ்வளோ நன்மைகள் செய்யும் போதும் சில பேர் ஜாதி வெறியில் மத வெறியில் அந்த மாதிரி பிராமணர்களை எதிர்த்து தவறாக பேசுகிறாங்க. ஸோ அது வந்து தவறாக பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை மனு கொடுக்க போகிறாங்க. ஸோ 1 லட்சம் அந்தணர்கள் மேலே கூடணும் அப்படிங்கிறது தான் இந்த நோக்கம். அந்த நோக்கத்தை வந்து இப்போ நம்ம இது எல்லா இதுக்கும் அனுப்புகிறோம். அதே மாதிரி எல்லா பிராமின்ஸும் இதில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.